Heartfulness பாரம்பரியத்தில் இதயத்தில் உள்ள தெய்வீக ஒளியின் மீது நாம் தியானம் செய்கிறோம். இந்த ஒளி ஒரு உருவகம் அல்ல. இது நமக்குள்ளே இருந்து நம்மை வழிநடத்தி தன்மை மாற்றத்தை ஏற்படுத்தும் ஒன்றாகும்.
அது நம்முள்ளே இருக்கும் மூல ஆதாரத்தின் சாராம்சமாகும்.
இதயம் எளிமையாகவும் தூய்மையாகவும் ஆகும்போது இந்த ஒளி இருப்பதை தெளிவாக உணர்கிறோம். 24 சமண தீர்த்தங்கரர்களின் வாழ்க்கை அதே புனிதமான செயல்முறையை பிரதிபலிக்கிறது. உள்முக சுத்திகரிப்பு மூலம் இதயத்தை எதுவும் தொந்தரவு செய்யாத ஒரு நிலையை அவர்கள் அடைகிறார்கள். பதிவுகள் இல்லாமல், அடையாளங்கள் இல்லாமல் அவர்கள் அந்த மூல ஆதாரத்தின் கருவிகளாகவே ஆகின்றனர். Holy Tirthankars என்ற இந்த புத்தகம் சமண முனிவர்களின் காலத்தால் அழியாத பயணம் மற்றும் ஹார்ட்ஃபுல்னெஸ் வழங்கும் அனுபவபூர்வமான பாதை ஆகிய இரண்டு புனித ஆன்மீக வழிகளையும் ஒன்றிணைக்கிறது. ஒவ்வொரு தீர்த்தங்கரரும் ஒரு தீக்ஷ விருட்சம் எனும் ஒரு புனித மரத்தின் கீழ் தியானம் செய்தனர். அதன் இருப்பு அவர்களின் தியானத்திற்கு ஊட்டமளித்தது. இந்த மரங்கள் அன்பானவை, தாய்மார்களைப் போல அமைதியான சாட்சிகள் இவை. எனவே இந்த தீர்த்தங்கரர்களின் வாழ்க்கையைப் பற்றி மெதுவாக படியுங்கள். நீங்கள் ஒரு மரத்தின் கீழ் அமர முடிந்தால் இந்த புத்தகம் உங்களுக்குள் எப்போதுமே இருக்கும் ஒன்றினை வெளிப்படுத்தட்டும். மேலும் நீங்கள் இயற்கையை நேசிப்பவராக இருந்தால் ஆன்மீக வளர்ச்சியும் சுற்றுச்சூழல் மீதான பெருமதிப்பும் ஒருபோதும் பிரிக்க முடியாதவை என்பதை நினைவில் கொள்ள இந்த புத்தகம் ஒரு அழைப்பாகும். ஒரு காலத்தில் அரசர்களை ஞானிகளாகவும் ஆர்வங்களை உணர்ந்தறிதலாகவும் மாற்றிய அதே சுடரை இந்த புத்தகம் உங்களில் ஏற்றட்டும்.